வணக்கம். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா மோகன மந்திரம். நம்ம சேனல்லே நிறையா வகையான மந்திரங்கள் எந்திரங்கள் போட்டிருக்கோம். முகவசீகர மந்திரம் கூட போட்டிருக்கோம். ஆனால் மோகன மந்திரம் நான் போட்டதில்லை. ஏன்னா ஏகப்பட்ட பேர் நம்மளுக்கு இதை தான் கால் பண்ணி கேட்குறாங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, இந்த காதலர் பிரிஞ்சு போனதெல்லாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி மோகன மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுறதால உங்கள் தேகம் வந்து அந்த மோகன சக்தியை பெறும். உங்களுக்கு நான் வெளிப்படையாக சொல்ல முடியல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி அட்ராக்ஷனோட உங்கள் தேகம் உங்கள் முகம்லாம் மாறும், சரிங்களா? ஏன்னா இது மோகினியை வச்சு பண்ணக்கூடிய முறை தான். இதில் நான் வந்து உபாசனையாக சொல்லலை, மந்திரம் மட்டும்தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மோகன மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் ஜபிக்கிறதால நீங்கள் ஆண் பெண் யாராக வேணால் இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் போகிற காரியம் எல்லாம் வெற்றி கிடைக்கும். உங்களை பார்க்கக்கூடிய அனைவருமே மயங்குவாங்க. மயங்கிறத விட அந்த காம இச்சைக்கு வருவாங்க, சரிங்களா? அதுதான் மோகன மந்திரம். இந்த மந்திரத்தை பெண்களாக இருக்க பட்சத்தில் தீட்டு காலங்களில் சொல்லக்கூடாது, சரிங்களா? ஆண்களாக இருக்க பட்சத்தில் உங்களோட பிரபஞ்ச சக்தியான விந்துவை நீங்கள் வந்து வீண் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்திரத்தை நீங்கள் வீண் பண்ணிட்டீங்கன்னா இந்த மந்திரம் சொல்கிறதுக்கான பலன் கிடையாது. அதுக்குன்னு குடும்ப வாழ்க்கையில் இருக்கவங்களாம் இல்லாமலாம் இருக்க முடியாது, கொஞ்சம் தவிர்த்துக்கலாம், சரிங்களா? அதான் நான் வெளிப்படையாக சொல்ல முடியல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இந்த மோகன மந்திரத்தை எப்போ உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும் அப்படின்னா, ஒரு 10,008 உரு நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் முகம் உங்களுக்கே பார்க்க ரொம்ப அழகாக தெரியும். நீங்களே கண்ணாடியில் பார்க்கும்போது உங்கள் முகம் ஒரு நல்ல மாற்றம் தெரியும். ஒரு நாளைக்கு 1008 உரு 10 நாளில் நீங்கள் கொடுத்துர்லாம். அப்படி இல்லைனா ஒரே நாளில் நீங்கள் 108 உரு கொடுத்துட்டு தினந்தோறும் கொடுக்கலாம், நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு குயிக்காக ரிசல்ட் தெரியும். நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். நம்ம எந்த ஒரு மந்திரம் சொன்னாலுமே நம்மளை சுற்றி ஒரு கவசம் மாதிரி க்ரியேட் ஆகும், சரிங்களா? அந்த கவசத்துக்குள்ளே உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு பந்து வளையம் போல் நம்ம அந்த பிரபஞ்ச சக்தியோடு அந்த மந்திரம் இது பண்ணும்போது நம்மளை சுற்றி அந்த இது மாதிரி க்ரியேட் ஆகும். அதுக்குள்ளே யார் வர நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்களோ அவங்க யாராக வேணால் இருக்கட்டும், அவங்க நமக்கு அடிமை ஆவாங்க, சரிங்களா? இதுக்கு இன்னொன்று நான் சொல்கிறேன். நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் அந்த இது வந்து கரெக்டாக சொல்லணும். உச்சரிப்பு வந்து கடுகளவும் தப்பக்கூடாது. அப்படியே அக்யூரேட்டாக நீங்கள் இப்போ க்ளீம் அப்படின்னா ஓம் க்ளீம் க்ளீம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே போகும்போது டக்குன்னு க்ரீம் ஆயிரும், சரிங்களா? அப்போது மந்திரத்தை சொல்லும்போது நிறுத்தி நிதானமாக ஓம் க்ளீம் இந்த மாதிரியே நீங்கள் சொல்லிக்கிட்டு வரணும். நீங்கள் பாட்டுக்கு வேகம் வேகமாக குடுகுடுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே வர பட்சத்தில் மந்திரங்கள் உச்சரிப்புகள் மாற மாற உங்களுக்கு அது பலன் தெரியாது, சொல்லியும் பலன் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? நீங்கள் 10 நிமிஷம் மந்திரம் சொன்னாலுமே தரமாக சொல்லுங்கள். நிறுத்தி நிதானமாக ஆத்மார்த்தமாக நீங்கள் சொல்ல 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 உங்களோட தேகம், உங்கள் உடம்பு, உங்கள் முகம் எல்லாமே மோகன சக்தி பெறும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதால் போகிற காரியம் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இந்த மந்திரத்தை நான் வந்து ரொம்ப சில பேருக்கு நான் நேராக வந்திருக்கும் கொடுத்துருக்கேன், ரொம்ப நம்பிக்கையானவங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். சரி, இப்போ எல்லாருமே இதை சொல்லி பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அப்படி பவராக இந்த மந்திரம் வேலை செய்யும். பூஜை அறையில் மட்டும்தான் சொல்லணும்லாம் கிடையாது. நீங்கள் கார் ஓட்டிகிட்டு இருந்தீங்கனாலும் தாராளமாக சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துல கூட நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு அந்த மந்திரத்தோட வைப்ரேஷன் உடம்புல இறங்கும். சரிங்களா? இதை இன்னும் நான் குயிக்காக ரிசல்ட்டு தெரியும்னா, நைட்டு இரவு நீங்கள் தூங்கும்போது ஒரு எலுமிச்சங்கனியில் ஒரு நல்ல கெட்டியமாக அந்த எலுமிச்சம்பழத்தை பிடிச்சி இந்த மந்திரத்தை ஒரு 108 உரு கொடுத்து தினந்தோறும் தலைவாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இன்னும் கொஞ்சம் குயிக்காக ரிசல்ட்டு தெரியும். இந்த மாதிரி மோகன மந்திரத்தை நீங்கள் சொல்வதால் அந்த காம இதுக்கு தள்ளப்படுவீங்க. சரிங்களா? நீங்கள் சும்மா இருந்தாலும் அவங்களாவே வாலண்டியராக வந்து பேசுவாங்க. எதுவும் பிரச்சனை எதுவும் மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த மந்திரத்தை சொல்வதால் அந்த மாதிரி இதுகள் வரதான் செய்யும். சரிங்களா? அதை தவிர்த்துக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். காதலன் காதலி பிரிஞ்சிட்டாங்கன்னா தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை சம்மந்தப்பட்ட ஒருத்தர் மேலே எனக்கு காம இச்சை வரணும், அவங்க மட்டும் என்கிட்ட அந்த மாதிரி இருக்கணும்னா அவங்கள நினச்சிட்டே மந்திரம் சொல்லுங்கள். சரிங்களா? இந்த மந்திரம் ரொம்ப பவராக இருக்கும்பா. சரிங்களா? இந்த மந்திரம் முக வசீகரம் மட்டும் இல்லாமல் மோகன சக்தியும் பெறக்கூடிய மந்திரம். இதை அனைவருமே சோதித்து பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு மந்திரத்தையும் சோதித்து பார்க்காம இருக்கக்கூடாது, எல்லாமே சோதித்து பார்க்கணும். சரிங்களா? இதை தாராளமாக நீங்கள் பிரயோகம் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.